கடவுள் நம்மிடம் பேசுவாரா? அறிகுறிகள் என்ன என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக காணப்போகிறோம். கடவுள் ஏதாவது ஒரு வேண்டுதலை நமக்கு நிறைவேற்றிவிட மாட்டாரா என்று நாம் தினமும் பிரார்த்தனை செய்கிறோம். நாம் கடவுளிடம் எத்தனையோ விஷயங்களை கேட்கிறோம். மன கஷ்டத்தை, குமுறலை கொட்டி தீர்க்கிறோம். ஆனால் கடவுள் நம்மிடம் பேச வேண்டும் என விரும்புகிறேமா? இல்லையே. நாம் பேசுவதற்கு கடவுள் என்ன பதிலளிக்கிறார் என தெரிந்து கொள்ள ஒரு சிலர் மட்டுமே நினைக்கிறார்கள். கடவுள் நம்மிடம் பேச வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் எளிதாக வந்துவிடாது. அப்படி வந்தால் அவர்கள் கடவுளுக்கு மிக விருப்பமானவர்கள் என்று அர்த்தம். கடவுள் நம்மிடம் பேச விரும்புகிறார் என்பதை ஒரு சில அறிகுறிகளை வைத்து மற்றும் நம்முடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை வைத்து தெரிந்து கொள்ள முடியும் என்று ஆன்மீகவாதிகள் கூறுகின்றனர். இந்த அறிகுறிகள், உணர்வுகள் உங்கள் வாழ்விலும் ஏற்படுகிறதா? அப்போது நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு தெளிவு பிறக்கும். இறைவனை அடைய ஒரு வழி பிறக்கும். கடவுள் நம்மிடம் பேசுவாரா என்ற கேள்விக்கு பலரிடமும் பதில் இல்லை. தினமும் கடவுளிடம் நாம் எத்தனையா விஷயங்களை சொல்லி முறையிடுகிறான், உதவி கேட்கிறான், மனக்கவலைகளை சொல்லி புலம்புகிறான். இவற்றையெல்லாம் கடவுள் கேட்கிறாரா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். நம்பாத பலரும் இதில் நாத்திகவாதிகளாக மாறிவிடுகின்றனர். ஆனால் துளி கூட சந்தேகம் இன்று ஆணித்தனமாக நம்புவதே பக்தி. உலகில் எத்தனையா பேர் இருந்தாலும் சிலரை மட்டும் கடவுளால் தேர்ந்தெடுக்கிறார் என்றால் என்ன பொருள்? கடவுளுக்கு விருப்பமானவர், இவரால் உலகில் ஆக வேண்டிய நல்ல காரியங்கள் நிறைய உள்ளது என்று அர்த்தம். முதலில் கடவுள் ஒரு ஆன்மீக விதியிடம் பேச விரும்புவதில்லை, ஒரு நாத்திகவாதியிடம்தான் பேச விரும்புகிறார். நாத்திகவாதிகள் ஆன்மீக பாதையில் பயணிக்க விரும்பாதவர்கள். அவர்களுக்கு சில அறிகுறிகள் மூலம் செய்தியை சொல்லுவார். ஆனால் அவற்றை நாத்திகவாதிகள் தற்செயல் என்று சொல்லி பேச்சை முடித்து விடுவார்கள். இதில் ஒரு சிலர் மட்டுமே இறைவனை அடைகிறார்கள். ஆனால் இரண்டாவதாக கண்குருடு, செவிடு மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குழந்தைகள் இவர்களிடம்தான் பேசுவார். மூன்றாவதாகத்தான் நாம் இருக்கிறோம். நாம் தினமும் கடவுளை கும்பிடுவதாலேயே என்னமோ நம்மை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டார். ஆனால் இதற்கு தெய்வத்துடனான உங்களின் பந்தம் வலிமையாக்கிய இருக்கிறது என்றும் தான் அர்த்தம். பின்வரும் சில அறிகுறிகள் அல்லது இந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் நீங்கள் நிச்சயம் அதிர்ஷ்டசாலி. இந்த அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கிறதா என்பதை நீங்கள் கீழே கமெண்ட் செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். இதில் முதல் அறிகுறியாக உங்களுக்கு தூக்கம் கலைதல். தினமும் அதிகாலையில் யாரேய எழுப்பி விடுவதை பால் மூன்று முதல் நான்கு மணிக்கும் உங்களுக்கு விழிப்பு வந்துகிறது என்றால் பிரபஞ்ச சக்தி உங்களை தொடர்பு கொள்ள முயற்சிப்பதாக அர்த்தம். விழிப்பு வருவது மட்டுமல்ல, அதற்கு பிறகு மீண்டும் நீங்களே தூங்க முயற்சித்தாலும் உங்களால் தூங்க முடியாமல் இருந்தால் தெய்வ சக்தி உங்களை ஆட்கொண்டுள்ளது, உங்களிடம் தொடர்பு கொள்ள நினைக்கிறது என்று அர்த்தம். இரண்டாவதாக இரக்க குணம். அனைவர் மீதும் அவ்வளவு எளிதில் எல்லாருக்கும் இரக்கம் என்பது வந்துவிடாது. தங்களின் கஷ்டம் மட்டுமே பெரியதாக தோன்றும். ஆனால் நீங்கள் எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் மற்றவர்கள் மீது இரக்கமும் அவர்களின் சூழ்நிலை மற்றும் அவர்களின் மன வலியையும் உங்களால் உணர முடிந்தால் நீங்கள் ஆன்மீக விழிப்பு நிலையை பெற்றிருப்பதற்கும் இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதற்கும் இதுவே அறிகுறியாகும். தெய்வீக குணம் உங்களுக்குள் ஆட்கொள்ள துவங்கிவிட்டது என்று அர்த்தம். மூன்றாவதாக, முன்பே உணரும் திறன். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அது நடப்பதற்கு முன்பே அந்த சூழலில் ஒரு நபர் எப்படி நடந்து கொள்வார், என்ன பதில் அளிப்பார், அந்த சூழ்நிலையின் விளைவு எப்படி இருக்கும் என உங்களால் முன்கூட்டியே யூகித்து சரியாக கணித்து சொல்ல முடிகிறது என்றால் தெய்வீக அருள் உங்களுக்கு உள்ளது என்று அர்த்தம். நான்காவதாக, கனவுகள் பற்றிய ஞாபகம். பெரும்பாலானவர்களுக்கு அவர்கள் இரவில் கண்ட கனவுகள் தூங்கி எழுந்ததும் நினைவில் இருப்பது கிடையாது. ஆனால் அது பால் இல்லாமல் தூக்கம் கலைந்த பிறகும் கூட நீங்கள் கண்ட கனவுகள் உங்களுக்கு தெளிவாக நினைவில் இருக்கிறது. அது நிஜத்தில் நடந்தது போன்ற உணர்வை தருகிறது என்றால் தூக்கத்தின் மூலம் அனைத்திற்கும் மேலான சக்தி உங்களை வழிநடத்த முயற்சி செய்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். ஐந்தாவதாக, விசித்திரமான உணர்வுகள். எதுவுமே நடக்காத பாதம் கூட ஏதேதோ ஒரு மனக்குமுறலை உணர்வது அல்லது சுற்றி யாருமே இல்லாத பாதும் யாரேதோ உங்களுடன் இருப்பதாக உணர்வது அல்லது உங்களை இறகு வருடுவது, தூடுதல் உணர்வு ஆகியவை ஏற்படலாம். எத்தனை பேர் சுற்றி இருந்தாலும் நீங்கள் மட்டும் தனியான ஒரு உலகத்தில் இருப்பதை போன்ற உணர்வு ஏற்படுவது. இது போன்ற விசித்திரமான உணர்வுகள் உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள பிரபஞ்ச சக்தி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறி இதுவாகும். ஆறாவதாக, பயங்கரமான கனவுகள். அடிக்கடி பயங்கரமான ஆபத்தான கனவுகள், பேய் கனவுகள் வருகிறதா? அப்படி வந்தால் உங்களுக்குள் இருக்கும் பய உணர்வில் இருந்து உங்களை விடுவித்து உங்களுக்கு உதவி செய்ய தெய்வீக சக்தி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். இது முன்னியார்கள் உங்களை தொடர்புக்கு கொள்ள நினைப்பதற்கான முயற்சியாகவும் எடுத்துக் கொள்ளலாம். ஏழாவதாக, தனிமை உணர்வு. உங்கள் தனிமையை விரும்பி அதில் இருப்பதை சுகமாக அனுபவிக்கிறது என்றால் நீங்கள் ஆன்மீக திறமை பெற்றவர் என்ற அர்த்தம். உங்கள் உள் உணர்வுகளுடன் இணைந்து அது பேசும் குரலை கேட்டு அதற்கு நீங்கள் பதிலளிக்க விரும்புகிறீர்கள் என்றால் தெய்வ சக்தியால் ஈர்க்கப்பட்டு அதனை நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். எட்டாவதாக, வலிமையான உணர்வு. எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் நீங்கள் திடமாக வலிமையாக இருப்பதாக உணர்கிறீர்களா? சூழ்நிலையால் பாதிக்கப்படாமல் அதிலிருந்து மீண்டும் வர முடியும் என்ற நம்பிக்கை உங்கள் மனதில் அதிகரித்து காணப்படுகிறது என்றால் இது தெய்வீக சக்தி உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறியாகும்.
ஒவ்வாறு கடினமான சூழ்நிலையும் உங்களை மேலும் வலிமை அடைய வைக்கிறது என்றால் உங்களுக்குள் சுய விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது என்ற அர்த்தம். ஒன்பதாவதாக நன்றி உணர்வு. பெரிய விஷயங்களுக்கு மட்டுமின்றி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களின் நன்றி உணர்வு வெளிப்படுகிறதா என்பதை கவனியுங்கள். எது நடந்தாலும் அது கடவுள் அருளால் நடக்கிறது என நன்றி உணர்வுடன் நினைத்து பார்த்து அதை தனக்கு அளித்ததற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறீர்கள் என்றால் தெய்வீக சக்தி உங்களை நல்வாழ்வை நோக்கி நடக்க செய்கிறது என்பதை உணர்த்துவதாக அர்த்தம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும். நன்றி.